Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் முடியெல்லாம் சீக்கிரமாகவே நரைச்சி போகிறது அப்படின்றது. அதாவது ப்ரீமெச்சூர் கிரே. அந்த மாதிரி நரைக்கெல்லாம் நமக்கு பெர்மனெண்ட்டாக சொல்யூஷன் பார்த்துடலாங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி ஏஜ் ஆனவங்களுக்கு கூட முடி நரைச்சி போச்சுன்னா நேச்சுரலாகவே நமக்கு வீட்டிலையே டை பண்ணி நம்ம முடியில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் மட்டுமே பொறுத்து பார்த்தா நல்ல கலர் ஆயிருங்க, நல்ல பிளாக் கலர் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஒரு ரெண்டு ingredient நம்ம கையில் இருந்தால் மட்டுமே போதும். வெறும் ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு குயிக்காக ஹேர் டை ரெடி பண்ணிடலாங்க. அது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் ஹேர் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நாம் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆயிலை நம்ம முடியில் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயில் இது மாதிரி நம்ம டபுள் பாயில் பண்ணுறதுக்காக வச்சிடலாம். இந்த மாதிரி டபுள் பாயில் பண்ணிவிட்டு நம்ம நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டோன்னா நல்ல முடி க்ரோ ஆகுங்க. அது கூடவே நான் இங்கே அப்ளை பண்ண போகிறது கேஸ்ட்ரால் ஆயில் தான், விளக்கெண்ணெய் தான் ஊற்றுறேங்க. அது நான் இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கோகோனட் ஆயிலுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு கேஸ்ட்ரால் ஆயில் விளக்கெண்ணெய் தான் ஊற்றுறேங்க. நல்லா டபுள் பாயில் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இதை ஹேரில் அப்ளை பண்ணுறோம். முடி திக்காக இல்லை, முடி நல்லா அடர்த்தியாக வளர்றதில்ல, ரொம்ப ஸ்கேல்பெல்லாம் தெரிகிற அளவுக்கு தான் தலையில் முடி இருக்குது அப்படின்றவங்களுக்கு வாரத்தில் ரெண்டு டைம் இந்த மாதிரி டபுள் பாயில் பண்ண ஆயில் தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தால் மட்டுமே போதுங்க. எவ்வளோ திக்கில்லாத முடியாக இருந்தாலும் ஒரு மாதத்துல நல்லா திக்காக அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்காக ஆரம்பிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா டபுள் பாயில் பண்ணதுக்கப்புறமேட்டு நமக்கு தலையில் அப்ளை பண்ணுற அந்த ஒரு சூடாகும்போது நல்லா இதை பாருங்கள், நல்லா நமக்கு கை பொறுக்கிற சூடு வர டைமில் இந்த மாதிரி நம்ம ஸ்கேல்பில் நல்லா ஈவனாக அப்ளை பண்ணி விட்டுட்டோம்னா பாருங்கள், நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுற டைமில் இந்த மாதிரி ஸ்கேல்பில் ஈவனாக எடுத்துகிட்டு தலை முழுவதுமே நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒன்று மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ரெஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த தலையில் அது வச்சு இருந்ததுக்கு அப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு அப்படி இல்லைன்னா ஹைபிஸ்கஸ் லீஃப் எல்லாம் போட்டு அரைச்சதுக்கு அப்புறமேட்டு தலையில் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மைல்ட் ஷாம்பு சோப்பு ஏதாச்சும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒன் ஹவர் நீங்கள் தலையில் போட்டு இது மாதிரி வச்சுருக்கணும். அது மட்டுமே இல்லாமல் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வந்துக்கோங்க. ஒரு மாதத்தில் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தெரிய வரும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த ஹேர் டிப் ஒன்று பார்க்கலாங்க. அதுக்காக வேண்டி தான் நான் இங்கே ஹைபிஸ்கஸ் இலை தான் எடுத்திருக்கேன். செம்பருத்தி இலை தாங்க இங்கே எடுத்திருக்கேன். அந்த செம்பருத்தி இலை நான் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு எடுத்து வச்சது. ஏன்னா எங்களுக்கு இங்கே செம்பருத்தி இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. அதனால நான் வீட்டிலேருந்து வரும்போது இந்த மாதிரி செம்பருத்தி இலையெல்லாம் எடுத்துகிட்டு காய வச்சுட்டு வந்துடுவேங்க. அதில் நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி அலோவேரா லீஃப் எடுத்துக்கோங்க. இந்த அலோவேரா லீஃப் நீங்கள் கட் பண்ணி எடுக்கிற டைமில் ஒரு எல்லோ கலரில் ஒரு ஜெல் செப்பரேட் ஆகுங்க. அது போனதுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த லீஃப் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இந்த அந்த ஒரு மேல் பகுதி இருக்கிற தோலோடவே நீங்கள் அது கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த ஜஸ்ட் அந்த மேல் பகுதி மட்டும் கொஞ்சம் வாடி இருந்ததுனால அது மட்டுமே ஒன்று கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறமேட்டு தோலோடவே நான் இந்த ஒரு அலோவேரா லீஃப் நான் கட் பண்ணி அதுக்குள்ளே போடுறேங்க. அந்த சைடில் இருக்கிற அந்த முள் பகுதியெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி முழுசாகவே அந்த தோலோடவே நம்ம நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மாதிரி கட் பண்ணி போடணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாங்க. முதல்ல நாம் தண்ணி ஒன்றும் சேர்க்காம நல்லா இந்த மாதிரி ஒன்று பொடிச்சு எடுத்துடலாம் பாருங்கள். ஏன்னா நாம் இங்கே சேர்த்துருக்கிற செம்பருத்தி எல்லாம் காஞ்சதுன்றதுனாலே நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒன்று நல்லா பொடிக்கிறது தான் நல்லது. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாங்க. செம்பருத்தி இலையெல்லாம் கிடைக்காதவங்க கிடைக்கிற டைமில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா வருஷம் முழுவதும் உங்களுக்கு அது பயன்படுத்தலாங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா ஒன்று வடிகட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் நல்லா ஸ்கேல்பில் உங்கள் முடியில் எல்லா இடத்துலையும் நல்லா இது மசாஜ் பண்ணி இது நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஒரு அரை ஹவருக்கு மட்டுமே இது ஹேரில் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. வாரத்தில் ஒரு டைம் மட்டுமே நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். முடி நல்லா ஷைனாக பார்லர்லாம் போயிட்டு நீங்கள் முடி நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ணால் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா லுக்காகவே நல்லா பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அடர்த்தியாக லெங்க்த்தியாக உங்கள் முடி அதுக்கப்புறமேட்டு வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவே காசு செலவு பண்ணி பார்லரில் பண்ணுற விஷயம் நீங்கள் வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு வந்துட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஒரு ஸ்டேஜில் நான் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கோகனட் ஆயில் கூட ஆட் பண்ணுறேங்க. பாருங்கள், கோகனட் ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு அரை ஹவர் முன்னாடி நல்லா தலையில் முடியிலெல்லாம் நல்லா படுற அளவுக்கு நல்லா போட்டு மசாஜ் பண்ணதுக்கப்புறமேட்டு அரை ஹவர் பொறுத்து நீங்கள் mild soap mild shampoo use பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் உங்கள் முடி பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம் உங்களுக்கு அது தெரியும் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி சின்ன வயசில் இருக்கிறவங்களா இருந்தாலும் ஏஜ் ஆனவங்களா இருந்தாலும் முடி நரைச்சி போச்சு, அந்த முடி நேச்சுரலாக வீட்டிலேயே எப்படி கருக்க வைக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு அருமையான ஹேர்டை, நேச்சுரல் ஹேர்டை, அதுவும் வீட்டில் ஒரு ரெண்டு ingredient மட்டுமே ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷத்தில் மிக்ஸ் பண்ணி எப்படி நம்ம ஹேர்டை ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு அயன் பேன் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி அயன் பேனில் நம்ம பண்ணும்போது தான் அந்த டை நமக்கு நல்லா செட் ஆகி கிடைக்கும். ஏன்னா இந்த அயனில் இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடு தான் நம்ம டையை நல்லா கருக்க வைக்கிறதும், அதை நம்ம நம்ம முடியில நம்ம கிரே ஹேரில் அப்ளை பண்ணும்போது அது நல்லா பிளாக்காக மாறுறதும் அதனால தான். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கேங்க. அந்த தயிரில் நான் அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் தாங்க போடுறேன். அதுக்கப்புறமேட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் முடியோட அளவு இல்லைன்னா உங்கள் கிரே ஹேரோட அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஒரு நிமிஷம் கூட நமக்கு தேவைப்படாதுங்க நம்ம இந்த ஒரு ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்காக வேண்டிட்டு. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒரு ஒன் ஹவர் பொறுத்து இந்த ஹேர் டை பார்த்துட்டிங்கன்னா நல்லா பிளாக்காக மாறி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஒன்று ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் இது உங்கள் கிரே ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. வெறும் ஒன் ஹவர் மட்டுமே இதை நீங்கள் உங்கள் கிரே ஹேரில் வச்சுருந்தா போதும், நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். மலையாள டாக்டர் ராஜேஷ்குமார் சொன்ன ஒரு அருமையான ஹேர் பேக்கு தான் இது, ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது ஜஸ்ட் ஒன் ஹவர் பொறுத்து இது ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஊற்றின தயிரோட அளவு கம்மியாக இருந்ததுனால நல்லா திக்காக ட்ரையாக தான் நமக்கு இங்கே ஹேர் டை கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து உங்கள் கிரே ஹேரில் ஜஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு சடனாக ஒன்று வெளியே போகணும், அதுக்காக வேண்டி உங்கள் கிரே ஹேரெல்லாம் ஒன்று கருக்க வைக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இது உங்களுக்கு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாங்க. இதை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதை ஷாம்பூ வாஷ் பண்ணுற வரைக்கும் அது உங்கள் முடியல அப்படியே இருக்குங்க. நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இருக்கும். அப்படி இல்லை நல்ல ஒரு ஹேர் டை கன்சிஸ்டன்சிக்கு மாற்றிட்டு நீங்கள் ஹேரில் உங்கள் கிரே ஹேரில் அப்ளை பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட தயிர் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் உங்கள் கிரே ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டே கிடைக்கிது. நான் யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைச்ச ஒரு அருமையான ஹேர் டை வீடியோ தான் இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டுமே இல்லாமல் மலையாள டாக்டர் டாக்டர் ராஜேஷ்குமார் சொன்ன ஒரு அருமையான ஒரு ஹேர் டை ரெமடி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட ஹேர் டை அந்த தயிர் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு எவ்வளோ கருப்பாக நமக்கு செட் ஆகி வந்திருக்கு அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருந்த ஹேர் கேர் டிப்ஸ் அது மாதிரியே நேச்சுரல் ஹேர் டை எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.